இன்றைய நாளில் பேசப்படும் அந்நிய பாஷைகளை குறித்து நாம் பல்வேறு பகுதிகளை பேசி வருகிறோம். அதிலே நாம் அநேக பாடங்களை பேசி வருகிறோம். அந்த பேசி வந்த அந்த பாடம் என்னவென்றால், இந்த அந்நிய பாஷை அன்றைக்கு கொடுக்கப்பட்டதற்கும் இன்றைக்கு கொடுக்கப்பட்டதற்கும் உள்ள வேறுபாடுகளை நாம் 579வது பாடத்திலிருந்து 587வது பாடம் வரைக்கும் நாமும் பேசிட்டு வரோம். நாம் அந்த பகுதி வரைக்கும் நாம் தொடர்ந்து பேசி வந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பாடங்களாக நாம், அதாவது அந்நிய தரிசனம் சொப்பனம் மூலமாக தேவன் என்று பேசுகிறாரா, முன்னுரையை சொல்றேன் உங்களுக்கு. அன்றைக்கு இருக்கிற அந்நிய பாஷைக்கும் இன்றைக்கு இருக்கிற அந்நிய பாஷைக்கும் என்ற தொடர்பு தவறாக உணர்ந்து கொண்ட அந்த 120 பேரா 12 பேரா அது மாதிரி ஒரு பாடம் பேசியிருக்கோம். ஆரம்ப கால சபையின் அந்நிய பாஷை பேசுவதிலே கர்த்தர் கற்பிக்கிற கிரமம் என்ன, அன்றைக்கு பேசின ஒரு கிரமமோ இன்றைக்கு பேசின காரியமோ அது ஆவியானவரா ஆவியானவருடைய செயலா என்பதை பற்றி பார்த்திருக்கிறோம். அப்ப அந்நிய பாஷை குறித்து கடைசியாக கர்த்தர் என்ன சொன்னாரு? இந்த நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும், குழந்தையும் புருஷனும் நிலைப்பாடு என்ன, இதை குறித்து ஆவியானவர் என்ன சொல்கிறார் என்பதை குறித்து நாம் பல்வேறு பாடங்களை இதுவரைக்கும் நாம் பேசி வந்திருக்கிறோம். இந்த பாடத்திலே நாம் கடைசியாக நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போம். அப்ப இந்த அடையாளம், அந்நிய பாஷை என்பது ஒரு அடையாளம் என்று சொல்லி நம்ம கொரிந்தியர் புஸ்தகத்தில் படிச்சிருக்கிறோம். அப்போ அடையாளம் அற்புதங்கள் எல்லாம் தொடர்ந்து கடைசி வரைக்கும் போய்க்கொண்டே இருக்கிறதா, அல்லது வேத வசனங்களை நிரூபிப்பதற்காகவும் சாட்சிகளுக்காகவும் அது கொடுக்கப்பட்டதா என்று சொல்லி அதை நாம் நிரூபித்து வேத வசனங்களை கொண்டு காட்டினோம். அப்போ அது கடைசியில் நம்ம பார்க்கும் பொழுது நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும் என்ற வார்த்தையில அக்ரினையும் உயர்தினையும் அது இயேசுவை பற்றி சொல்லவில்லை, அது பிரமாணம் முழுமையாய் கொடுக்கிறதை பற்றி சொல்லப்படுகிறது என்பதை பற்றி நாம பார்த்தோம். ஆனாலும் இந்த மக்கள் இன்னும் பாருங்க, ஆவியானவர் இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
அப்படி சந்தேகப்படுவதற்கு இடமே கிடையாது. ஏன்னா ஆவியானவருடைய பணி உலகம் முடிகிற வரைக்கும் அப்புறமும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் ஆவியானவருடைய வரங்களை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அப்போ ஆவியானவருடைய வரங்கள் கூட எல்லாருக்குமா என்பதை பற்றி கூட நாம் பேசியிருக்கிறோம். அது எந்தெந்த வரங்கள் யாருக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது, எந்தெந்த வரங்கள் தொடர்ந்து இருக்கும், எதெல்லாம் அது நிறுத்தப்படும். அதாவது 1 கொரிந்தியர் 13:8-9 அன்பு ஒரு காலும் ஒழியாது, தீர்க்க தரிசனங்கள் ஆனாலும் ஒளிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஓய்ந்து போம், அறிவானாலும் ஒளிந்து போம். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது, நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போம். இதுதான் பாடம். ஆனால் மனுஷங்க இன்னை வரைக்கும் தொடர்ந்து அவைகளை குறித்து தொடர்ந்து ஆவியானவரே பேசுகிறது இல்லை. பாருங்க, ஆவியானவர் இருக்கிறார், அது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்காக கொடுக்கப்பட்டது. அது குழந்தையா இருந்தபோது குழந்தைகளுக்கேற்ற பேசினோம், புருஷனான போது குழந்தைகளுக்கேற்ற ஒழித்து விட்டோம். அப்போ அற்புதங்களும் அடையாளங்களும் தொடர்ந்து நடைபெறுவதாக என்று சொல்லிக் கொள்கிறார்களே தவிர எந்த அற்புதமும் நிரூபிக்கப்பட்டதாக இல்லை. பொய்யான சில இந்த தந்திரமான மாயமான காரியங்கள் இருக்கிறது. அது கூட உபாகமத்தை சொல்லியிருக்காரு. அன்றைய நாட்களில் அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் என்பதாகவும் சொல்றார். சரி, அப்படியானால் இந்த போதிக்கப்பட்ட இந்த வசனங்கள் உறுதியாக்கப்பட்டு பூர்ணமாக்கப்பட்டு இந்த வார்த்தைகள் நிறைவடைந்து விட்டுச்சு. சொல்லப்பட்ட காலத்தில், அதாவது நிறைவாகுதல் வரும்போதுங்கிற போது, அப்போ பேசிக்கொண்டிருக்கிற காலங்களில் நிறைவாகுதல் வரவில்லை, வெளிப்படுத்தி கொண்டே வந்தார். முதலாம் நூற்றாண்டுக்குள்ளாக இன்னும் மேன்மையான வழிகளை காண்பிப்பேன் என்று சொன்னார். அவர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றன. அது அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் மூலமாக, எல்லாருக்கும் அல்ல. அவர்கள் வேறே சிந்தையா இருந்தாலும் அப்போஸ்தலர்கள் மூலமாக அவர்களுக்கு தேவன் வெளிப்படுத்தி கொண்டு வந்தார். ரகசியம் வெளிப்படுத்தப்பட்டது. அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்தப்பட்டது. சத்தியம் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. அப்பொழுது எவ்வளவு சத்தியங்களை இயேசு அவர்களுக்கு தெரியப்படுத்தினார்? பிதாவினிடத்திலே எவ்வளவு கேள்விப்பட்டாரோ அத்தனை சத்தியங்களையும் அப்போஸ்தலருக்கு தெரியப்படுத்திட்டான். அப்ப எந்த அளவிற்கு அவர்கள் தாங்க முடியுமோ அந்த காலகட்டத்திலே அந்த சத்தியங்களை அவர்களுக்கு அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ எப்பொழுது சகல சத்தியங்களும் அவர்களுக்கு கிடைத்தது? சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் வரும்போது.
இயேசு போதித்ததை இவர் நினைப்பூட்டினார். பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளன் எல்லாவற்றையும் போதித்து நினைப்பூட்டுவார். பிரயோஜனமானவைகளில் தேவனுடைய ஆலோசனைகளில் மறைத்து வைக்காமல், ஒன்றை மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் அறிவித்து விட்டார். அது ஜீவனுக்கும் தேவ பக்திக்கும் வேண்டிய யாவும் யாவற்றையும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பூரணமாய் தெரியப்படுத்துகிறதற்கு இந்த ஊழியக்காரனானேன் என்று சொல்றார். பூரணமாய், முழுமையாக. அது மகிமையின் ஐஸ்வர்யம் என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவினுடைய அளவற்ற ஐஸ்வர்யம் என்று சொல்லப்படுகிறது. ரகசியத்தின் ஐக்கியம் என்று சொல்லப்படுகிறது. பூரணமாய் அவர் பிரசங்கித்திருக்கிறார். சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதிலே நிலைத்திருக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறார். இந்த பூரண பிரமாணத்தை தெரியப்படுத்துவதற்காக அநேக பரிசுத்த ஆவின் வரங்களினால் சாட்சி கொடுத்தார். இது என்றைக்கும் மாறாதது, நித்தியமானது, அழிந்து போகாத அழிவில்லாத வித்து. இது முழுமையாக பூர்ண குமாரன் மூலமாய் அது கொடுக்கப்பட்டது. நிறைந்த ஆறுதல். அதுக்காக இரண்டு மாறாத விசேஷங்கள் கிடைக்கப்பெற செய்திருக்கிறார். அதிக நம்பிக்கையை வருவிப்பதே பூர்ணப்படுத்தினது. இப்ப மேற்சொன்னவைகள் தான் நிறைவானது, பூரணமானது. இவைகள் கொடுக்கப்பட்ட பிற்பாடு குறைவானவைகள் ஒளிந்து போம் அல்லது ஓய்ந்து போம். நிறைவானது முதலாம் நூற்றாண்டுக்குள் கொடுத்து முடிக்கப்பட்டதா என்று கேட்டால் கொடுத்து முடிக்கப்பட்டது. கொடுக்கப்பட வேண்டும் என்று காத்திருக்க வேண்டுமா? அப்படி காத்திருப்பவர்களுக்காக நாம் என்ன படித்தோம்? கலாத்தியர்ல நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற தூதனாவது உங்களுக்கு வேறொரு சுவிசேஷத்தை பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். பாருங்கள், அங்கே விருத்த சேதன கொள்கைக்காரர்களுக்கு தெரிஞ்சுதான் நான் பேசுறேன். வேறொரு காரியங்களை யார் ஒருவர் சொன்னாலும் அவர்கள் தூதனாவது நாங்களாவது வானத்திலிருந்து ஒரு தூதனாவது சொன்னால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் என்று சொல்லியிருக்கார். அப்போ இன்றைக்கு வேதாகமத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கு தேவனானவர் இன்றைக்கு யாரோடையாவது நேரடியாக பேசுறாரா? அப்போஸ்தலர் மூலமாக பேசுறாரா? இயேசு கிறிஸ்து மூலமாக இன்றைக்கு பேசுறாரா? சொப்பனங்கள் மூலமாக பேசுறாரா? தரிசனங்கள் மூலமாக பேசுறாரா? ஆனா மனுஷங்க பேசுறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்படின்னா வேற வேற பைபிளை எழுதணும். இன்றைக்கு இருக்கிற ஆகமத்துல போல இந்த ஜெகோவா மக்கள் சொல்றது போல புதிய புதிய பைபிளை எழுதிக்கிட்டே இருக்க வேண்டியதான் அவசியம் இருக்கும். பாருங்களா, இந்த வேதத்திலிருந்து இன்றைக்கு தேவன் நமக்கு வேலை செய்யலைன்னா இன்னைக்கு புதிய புதிய பைபிள் எங்கே எங்கே இருக்கு பாருங்க. ஏன் பதிவு செய்யல நீங்க பாருங்க. அதெல்லாம் உங்க பொய்ன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கு தேவன் தேவனுடைய வார்த்தையிலே தவிர, அதாவது ஆபேல் மரித்தும் இன்னும் பேசுகிறார், இது போன்ற சில பேச்சு இருக்குமே தவிர நேரடியாக உங்களுக்கு இந்த வார்த்தை இல்லாத ஒரு வார்த்தை சொன்னா அவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்றார். ஆகையினால இன்றைக்கு செவி கொடுக்கிற மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். அப்போ இது அன்றைய நாட்கள் வரைக்கும் இன்றைய வரைக்கும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது இந்த மக்கள் இவ்விதமாக கர்த்தர் என்ன சொன்னார் என்று கேட்பதை விட, போதகரே நீங்க என்ன சொல்றீங்க, பாஸ்டரே நீங்க என்ன சொல்றீங்க, அப்படிதான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை என்னைக்கு மறக்கிறாங்களோ, கர்த்தர் என்ன சொன்னார் என்று வேதத்தில் இருக்கிறதா, இந்த பைபிள் இருந்து சொல்றீங்களா, அதற்கு சில மக்கள் திரும்பி வந்திருக்கிறாங்க. ஆனா வசனங்களை வாசிச்சுட்டு தவறான விளக்கங்களை கொடுக்கறாங்க. அங்கேயும் பிரச்சனை. இன்னும் அடுத்த காரியங்கள்ல சூழ்நிலைகள், அதற்கான விவரங்கள், இது எல்லாவற்றையுமே நம்ம கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. சரி, இப்போ தரிசனம் சொப்பனம் மூலம் இன்று தேவன் மனுஷனிடத்திலே பேசுவாரா? தம்முடைய தேவனுடைய தாசர்கள் என்று சொல்லக்கூடிய மக்களிடத்திலே இன்றைக்கு பேசுவாரா? நிச்சயமாக பேச மாட்டார். பேசுவார் என்று நினைத்தீங்கன்னா அது உங்களுடைய அறியாமை. பாருங்க, இன்றைக்கு இந்த வேத வசனங்கள் அப்படியானா உங்கள் நம்புறதா பைபிள் நம்புவாங்களா? யார் நம்புவாங்க பாருங்க. அப்ப நீங்க ஆரம்பத்திலேயே உங்களை நம்பும்படி தவறாக நீங்க போதனையை கொடுக்குறீங்க. கர்த்தருடைய வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தையில் என்ன இருக்கிறது என்பதை காண்பிப்பதை காட்டிலும் நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நான் என்ன சொல்றேன் அதை கேளுங்க அப்படின்னு சொல்றீங்க. அதுவே நீங்கள் தவறான வழியில் மக்களை நடத்துகிறீர்கள். அப்ப தேவனுடைய வார்த்தையை கவனிக்கும்படி செய்யாமல் மறக்க பண்ணுகிறீர்கள். பாருங்கள், அந்த வார்த்தைகளை நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. சரி, இப்பொழுது நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். சிலுவைக்கு முன்னாக எப்படி நடந்தது? எபிரேயர் 1:1-2 பூர்வ காலத்துல பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றினார். பலி பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார். அப்போ வேத வாக்கியங்களை பகுத்து போதிக்கிறவராக இருக்கணும். பாருங்க, அந்த நாட்கள் எப்படி நடந்தது, இந்த நாட்கள் எப்படி அவர் செய்திருக்கிறார். குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை கொண்டுதான் எல்லாத்தையும் செய்திருக்கார். அப்போ 2 தீமோத்தேயு 2:15 வசனத்துல, நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு.
அப்போ தேவனுடைய வார்த்தையை பகுத்து போதிக்கிற மக்களாக நம்ம இருக்கணும். பகுத்துனா காலங்கள், சூழ்நிலைகள், யாருக்கு சொல்லப்பட்டது, நமக்கு எப்படி பொருந்தது, எப்படி பொருத்துறாரு, அதை குறித்து நமக்கு என்ன சொல்ல வர்றாரு, இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா பகுத்து பார்க்கணும். இப்போ காலங்களை மூன்றா பிரிக்கிறாங்க பொதுவாக. பிதாக்களுடைய, அதாவது நியாயப்பிரமாணத்துக்கு முன்னான பிதாக்களுடைய காலம், மோசே அதாவது நியாயப்பிரமாணத்தின் காலம், கடைசி காலம். அப்போ இதுதான் இந்த பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் பேசியிருக்காரு. சரி, அந்த நாட்களில் பேசினாரா? ஆதாம் கேட்டது என்ன? யாருடைய சத்தத்தை கேட்டார்? ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நீங்க கேள்வி கேட்கலாம், ஒருவேளை ஆதாமோட பேசலையா, மோசேயோட பேசலையா, சாமுவேலோட பேசலையா, தீர்க்கதரிசிகளோட பேசலையா, தாவீதோட பேசலையா, நேபுகாத்நேச்சரோட பேசலையா? இப்படி நிறைய கேள்விகளையும் கேட்கவே முடியும். ஆமாம், ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், பகலில் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். எது கேட்டாங்க? தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாம் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். அப்போ தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்போ தேவன் தோட்டத்தில் உலாவிருக்காரா? அப்போ உடனே உங்களுக்கு ஒரு கேள்வி வரும்ல, வராதா? தவறான மக்களாக இருந்தீங்கன்னா வராது. இப்போ சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? அப்போ தேவன் இங்க தோட்டத்தில் நேரடியாக உலாவுனாரு அப்படின்னு நீங்க அர்த்தம் கொள்வீங்களா? எங்கே 2-3 பேர் என் நாமத்தினால் கூடுகிறார்களோ அங்கே நான் இருக்கிறேன். நேரடியா தேவன் அங்கே இருக்கிறாரா? எந்த வகையில் இருக்கிறார்? அப்போ நாம இந்த காரியங்களை நீங்க உலகத்தை விட்டு பிரிந்து வாங்க. அப்போ தேவன் பழைய ஏற்பாட்டு ஆலயத்தில் உலாவுகிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லுகிறாரு. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபையில் அங்கே தீர்ப்பு வழங்கும் போது அங்கே இல்லை 5ஆம் அதிகாரத்தில், ஆனால் அவர் இருக்கிறதாக சொல்றார். இதெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் பாருங்க. உலாவுகிறார்னா தேவன் ஏதோ இறங்கி வந்துட்டாரு, அப்படி ஓ இந்த தோட்டத்தில் இருந்தாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிற முடியுமா? பாருங்க, நிறைய காரியங்களை நம்ம நிறைய காரியங்களை பேச முடியும். ஆனால் இப்போ பேசல. இப்போ சத்தத்தை கேட்டாங்களா? ஆமா. அப்போ உலாவுகிற தேவனுடைய சத்தத்தை கேட்டாங்களா? தேவன் உலாவினாரா? ஆமா. தோட்டத்துல உலாவுறாரா? ஆமா. பாருங்க, இதுக்கு எந்த மாற்று கருத்து சொல்லக்கூடாது. தோட்டத்தில் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். கர்த்தருடைய சத்தத்தையா? ஆமா. அது சூழ்நிலை சொல்றாரா? குளிர்ச்சியான வேலை. தோட்டமா? ஆமா, தோட்டத்துல. அப்போ மேலையா தோட்டமா? தோட்டம் தான் சொல்றாரு. பாருங்க, அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள். அப்ப தேவனாகிய கர்த்தருடைய சன்னதினா என்ன? தேவனாகிய கர்த்தருடைய முகத்துக்கோ அல்லது சன்னதிக்கோ அல்லது முன்பாகவோ விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ள ஒளிந்து கொண்டாங்க. பாருங்க, மனுஷன் நினைக்கிறான் தேவனுக்கு முன்னாடி ஒளிந்து கொள்ளலாம் என்று, யோனா மாதிரி ஒளிந்து கொள்ள முடியுமா அவருடைய பார்வையிலிருந்து? அங்கிருந்தாதான் தேவன் நம்மளை பார்ப்பாரா? சரி, யார் ஆதாமை கூப்பிட்டது? 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். தூதன் கூப்பிட்டான் இருக்கா? இல்ல. அப்ப யார் கூப்பிட்டது? தேவனாகிய கர்த்தரே கூப்பிட்டார். அப்ப ஆதாமின் பதில் என்ன? 10ஆம் வசனம், அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியா இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான். சரி, இப்போ நம்ம என்ன பார்த்தோம்னா, ஆபிரகாமோடு தேவனே பேசினார் என்று நாம் பார்த்தோம். என்ன வசனத்தில் இருக்குதோ அதையும் நாம் பார்த்தோம். ஆபிரகாமோடு கர்த்தர் பேசினாரா? ஆதியாகமம் 12:1, 2, 3 கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும். அப்ப ஆபிரகாமோடு கர்த்தர் பேசினாரா? பேசினார். ஆபிரகாம் தீர்க்கதரிசியா? ஆதியாகமம் 20:7, அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்திற்கு அனுப்பிவிடு, அவன் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்கிறார். நீ பிழைக்கும்படி அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான். நீ அவளை அனுப்பிவிடாதிருந்தால் நீயும் உன்னை சேர்ந்த யாவரும் சாகவே சாவீர்கள் என்று அறிவாயாக என்று சொப்பனத்திலே அவனுக்கு சொன்னார். கேள்வி என்னவென்றால், ஆபிரகாமோடு தேவன் பேசினார், அவர் தீர்க்கதரிசியாகவும் இருந்திருக்கிறார். ஆரோன் ஒரு தீர்க்கதரிசியா? யாத்திராகமம் 7:1, கர்த்தர் மோசேயை நோக்கி, பார், உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன், உன் சகோதரனாகிய ஆரோன் உன் தீர்க்கதரிசியாய் இருப்பான் என்று சொன்னார். மோசே ஒரு தீர்க்கதரிசியா? எண்ணாகமம் 12:6, அப்பொழுது அவர், என் வார்த்தைகளை கேளுங்கள், உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியாயிருந்தால் கர்த்தராகிய நான் தரிசனத்தில் என்னை அவனுக்கு வெளிப்படுத்தி சொப்பனத்தில் அவனோடு பேசுவேன் என்று சொன்னார். மோசேயோட பேசினாரா? ஆமா. கர்த்தர் உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி சொன்னார் இல்லையா உபாகமத்தில்? உபாகமம் 18:18, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரிலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன், நான் அவர்களை கற்பிப்பதெல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார். மோசேயை பார்த்து சொன்னார், உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் எழும்ப பண்ணுவேன். இப்போ மோசே ஒரு தீர்க்கதரிசியா?
அப்படிதான் சொல்றாரு. உபாகமம் 18:18, உன்னை போல ஒரு தீர்க்கதரிசியை நான் அவர்களுக்காக அவர்கள் சகோதரரிலிருந்து எழும்ப பண்ணி என் வார்த்தைகளை அவர் வாயில் அருளுவேன். நான் அவருக்கு கற்பிப்பதையெல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார். இயேசு கிறிஸ்துவ பற்றின ஒரு தீர்க்க தரிசனம். அப்பொழுது மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்றார். அப்போ அவருடைய வார்த்தைக்கு செவிகூடாதவனுக்கு என்ன நடக்க போகிறது? உபாகமம் 18:19, என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைகளுக்கு செவிகொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன். சரி, கர்த்தர் சொல்றாரு அல்லது கர்த்தர் சொல்லல அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்பது? இன்றைக்கு இருக்கிற மக்கள் இதுல பெரிய குழப்பம் அடைகிறாங்க. பாருங்க, அவங்க இன்னைக்கு சோசியத்தை நம்புறவங்களும் குறி சொல்றவங்களை நம்புறவங்களும் இது போன்ற பொய்யான வாக்குத்தத்தங்களும் பொய்யான காரியங்களும் பொய்யான தீர்க்க தரிசனங்களும் சொல்லி இன்னைக்கு மக்களை ஏமாத்தி கொண்டுதான் இருக்கிறாங்க. எச்சரிக்கிறவங்க எச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனாலும் மக்கள் இன்னும் பொய்யா நம்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப கர்த்தர் சொல்லாத வார்த்தையை சொல்ல துணியும் தீர்க்கதரிசிக்கு கர்த்தர் அவனிடத்தில் என்ன செய்ய போகிறார்? 18 உபாகமம் 20, சொல்லும்படி நான் கட்டளையிடாத வார்த்தையை என் நாமத்தினாலே சொல்ல துணியும் தீர்க்கதரிசியும் வேறே தேவர்களின் நாமத்தினாலே பேசும் தீர்க்கதரிசியும் சாக கடவன் சொல்லிட்டார். அப்ப கர்த்தர் சொல்லாத வார்த்தை இது இல்லை என்று எப்படி அறிந்து கொள்ள முடியும்? உபாகமம் 18:21, 22, கர்த்தர் சொல்லாத வார்த்தை இன்னதென்று நான் எப்படி அறிவேன் என்று நீ உன் இருதயத்தில் சொல்வாயாகில், ஒரு தீர்க்கதரிசி கர்த்தரின் நாமத்தினாலே சொல்லும் காரியம் நடவாமலும் நிறைவேறாமலும் போனால் அது கர்த்தர் சொல்லாத வார்த்தை. அதில் கவனித்துக் கொள்ளுங்க. ஒரு தீர்க்கதரிசி கர்த்தரின் நாமத்தினாலே சொல்லும் காரியம் நடவாமலும் நிறைவேறாமலும் போனால் அது கர்த்தர் சொல்லாத வார்த்தை. அந்த தீர்க்கதரிசி அதை துணிகரத்தினால் சொன்னான், நீ அவனுக்கு பயப்பட வேண்டாம் என்று சொன்னார். இந்த மாதிரி இன்றைக்கு ஏமாத்துற மக்கள் இருக்காங்க இல்லையா? பாருங்க, அந்த புதிய ஏற்பாட்டின் நாட்களிலே என் நாமத்தினாலே அவர் சொல்லும் என் வார்த்தைக்கு செவிகொடாதவன் எவனோ அவனை நான் விசாரிப்பேன் சொல்லிட்டார். இது இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுதுதான் சொல்றார். அப்படியானால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பொய்யான மக்கள் கர்த்தர் பேசினார் என்று எத்தனை மக்கள் பொய் சொல்லாம இருக்கிறாங்க பாருங்க, எத்தனை மக்கள் அதை கேட்காம இருக்காங்க பாருங்கள். இன்றைக்கு அப்படி தேவன் செய்கிறாரா செய்ய மாட்டாரா? அன்றைக்கு ஏமாத்துகிற மக்கள் எப்படி ஏமாத்துனாங்க?
பாருங்க, இன்றைக்கு இருக்கிற மக்களும் அதே போல ஏமாத்துறாங்க. ஆனா எந்த நிரூபணம் கூட கிடையாது. பாருங்க, அன்றைக்கு உண்மையான தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க, அவங்க மெய்யான அற்புதம் செஞ்சாங்க. ஆனா இன்றைக்கு எந்த உண்மையான தீர்க்கதரிசி, அற்புதம் செய்யக்கூடிய தீர்க்கதரிசி இல்லவே இல்லை. ஆனா இதெல்லாம் என்ன பாருங்க, இதெல்லாம் பொய்யான காரியங்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தை அற்புதங்களை கண்டதுக்காக மக்கள் இன்னைக்கு கூடுறாங்க. இயேசு என்ன சொன்னாரு? அற்புதங்களை கண்டதற்காக அல்ல, அப்போ சாப்பிட்டு திருப்தியானதுனால தேடுறாங்க. அப்ப இன்றைக்கு இருக்கிற மக்கள் என்ன வித்தியாசம் இருக்கு? இதுக்காக தான் ஏதோ நடக்குதா, சரி அங்க ஒரு கூடுவோம், பக்தி விருத்தி அடைவதற்காக கூடல. பாருங்க, இருதயமும் மனதும் சுத்திகரிக்கப்படணும் அப்படி கூடல. அவர்கள் பாவத்திலிருந்து ஜீவிக்கணும் அப்படி கூடல. சரி, ஒரு அற்புதமும் அடையாளமும் ஒரு மனிதன் என்ன செய்யும்? ஆத்துமாவுக்கு என்ன செய்யும்? அந்த நாட்கள்ல அது தேவன் மேல இருக்கிற நம்பிக்கையை அதிகப்படுத்தும். சரி, உண்மை. ஆனால் அந்த நம்பிக்கை அதிகப்படுத்துவதற்கான வார்த்தைகளை இன்றைக்கு நிரூபணமாக கொடுத்துட்டாரு. அப்ப இன்னும் எதை நம்பணும் அவங்க? உறுதியாக்கப்பட்ட பிற்பாடு எதை நம்புவதற்காக இந்த வேலை செய்றாங்க? தேவன் அனுமதிக்கலையே. சரி, அப்ப தொடர்ந்து இந்த பாடங்களை நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தரிசனம் சொப்பனம் மூலமா தேவன் பேசுகிறாரா என்று ஒரு கேள்வி கேட்டோம். சிலுவைக்கு முன்னாக தேவன் கிறிஸ்துவுக்கு சிலுவையில் மரிக்கிறதுக்கு முன்னாக எப்படி தேவன் பேசிட்டு இருந்தாரு, சிலுவைக்கு பின்னாக எப்படி பேசினார், பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமா பிதாக்களுக்கு திருவுளம் பற்றினாரு. இந்த கடைசி நாள்ல குமாரன் மூலமா கொடுத்திருக்காரு. அப்ப எவ்வளவு வாக்கியங்களை கொடுத்திருக்காரு? எல்லாவற்றையும் கொடுத்தார் என்று நாம் முந்தின பாடத்திலே நாம் பார்த்தோம். பிரியமானவர்களே, இந்த வேத வாக்கியங்களை நாம் பகுத்து போதிக்கணும். காலங்கள், நிகழ்காலம், எதிர்காலம், கடந்த காலம், யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு, அது என்ன சூழ்நிலை, அவங்க எந்த பிரமாணத்தில் கீழே இருக்காங்க, நம்ம எந்த பிரமாணம் அது, இந்த பிரமாணத்துக்கு நம்ம கீழ்ப்பட்டவர்களா இல்லையா, இதை நம்ம பார்க்க வேண்டாமா? இந்த பிரமாணம் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதா, திஷ்டாந்தங்களா, என்ன கொடுக்கப்பட்டது, இது இன்னைக்கு நமக்கு நடைமுறையில் இருக்கிறதா, இதெல்லாம் கவனிக்கிறது இல்லை. தேவனுடைய வார்த்தையா, ஓகே, அப்படின்னா இந்த வார்த்தையை நம்பணும் இல்லை பாருங்க. அப்படியானா அவங்களுக்கு பிரியமானது அவங்க நம்புறாங்க. அவங்க என்ன கொள்கையுடையவங்களா இருக்கிறார்களோ அந்த கொள்கை உடையவர்களோடு சேர்ந்து இந்த வேலை செய்றாங்க. அப்போ நாம் ஒரு கேள்வி கேட்டோம், அதுக்கு இன்னும் பதில் சொல்லலை. ஆதாமோடு பேசினது தேவன், தோட்டத்தில் உலாவினார். ஆபிரகாமோடு பேசினார், அவங்களாம் தீர்க்கதரிசி, ஆரோன், மோசே, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஆனால் அதையும் கூட ஒரு பாடத்தில் நம்ம இது கடைசியில் இவங்களோட பேசினது யார் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம். உங்களில் அநேகர் தேவனுடைய பிள்ளைகளுக்கு உடனே புரிஞ்சிருக்கும். ஆனால் புதிய மக்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். ஆனாலும் அதனை லேசாக நம்ம கோடு போட்டு லேசாக நோட் பண்ணுவோம், குறிப்பு சொல்லுவோம். ஆனால் இந்த காரியங்கள் எல்லாம் யார் எப்படி நடந்திருக்கிறது என்பதை வைத்து சில வசனங்கள் மூலமாக நாம் தேவனுடைய வார்த்தையில நிரூபித்து காட்டுவோம். ஆகவே கடைசியில் நம்ம என்ன சொன்னோம்னா, ஒரு இன்றைக்கு இருக்கிற அன்றைய நாட்களில் ஒரு தீர்க்கதரிசியை எப்படி அடையாளம் காணுவது? அவர் சொன்னா நடக்காமலும் நிறைவேறாமலும் போனா அது கர்த்தர் சொல்லாத வார்த்தை. அப்ப நீங்க எத்தனை காரியங்கள் நடந்திருக்கிறதாக நீங்க பாக்குறீங்க பாருங்க. இன்றைக்கு நமக்கு இந்த புயல் வந்தது. இந்த என்ன புயல் அது? ஒரு புயல் வந்து மக்கள் சென்னையில் முழுதுமாக பயங்கர வேதனைக்குள்ளாக இருக்கிறார்கள். அதற்காக நாம் செபித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் இந்த மனிதர்களால் இதை பேச முடியல? அது மாதிரி எத்தனை போலியான காரியங்களை மனிதர்களால் பேச முடியாது பாருங்கள். இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, பொய்யான ஒரு மக்களை நீங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறீர்கள், பொய்யான மக்களுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், அவர்களை உங்களை ஏமாத்துகிறார்கள், தேவனை மறக்க பண்ணுகிறார்கள். முதலாவது தேவனுடைய வார்த்தையிலிருந்து உங்களுக்கு காட்டாம அவங்க சொந்த வார்த்தையில பேசுறாங்கன்னா, யோவான் 8:44 சுயமா பேசுறவன் சுயமகிமை தேடுறான், அவன் தான் சாத்தானுக்கு வேலை செய்யறான். பாருங்க. அப்ப நாம் நினைக்கிறோம் தேவனுக்கு வேலை செய்யறான்னு சொல்லி. அவன் ஒரு அற்புதம் இன்னைக்கு கிடையாது, அடையாளம் கிடையாது, இன்னைக்கு இதெல்லாம் பேசுறது இல்லை. ஆனா இந்த மனிதன் தேவனுடைய வார்த்தையை சொல்லாம துணிகரமா அதை சொல்றான். நீ அவனுக்கு பயப்படவே வேணான்றார். மனுஷங்க நினைக்கிறாங்கன்னா பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறீங்க? பாருங்க, இன்னைக்கு மனிதனுடைய பயங்கள் எல்லாம் பணம் இருக்கிறவனை பார்த்து, இந்த மாதிரி பிரபலமான மக்களை பார்த்து, பிரபலமான மக்கள் உங்களை என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? தேவன் பிரபலமானவரா இல்லை இவங்க பிரபலமானவர்களா? அப்போ நாம யாருக்கு மார்க்கத்தில் ஒரு மனிதன், நீங்க அதிகாரத்தில் இருக்க மனிதங்க, நீங்க கீழே பணியாற்றுறீங்க, அவங்களுக்கு பயப்படுங்கன்னு தேவன் சொல்றாரு. நிச்சயமாக பயப்படணும். அந்த அதிகாரம் தேவனால் வந்திருக்கிறது, அதுக்கு நீங்க பயப்பட்டே ஆக வேண்டும். நம்ம எல்லோருமே பயப்படணும். ஆனா சும்மா வெறுமனே எதுக்கு நம்ம பயப்படணும்? அவங்கள பார்த்து, ஓ அவங்க பெரிய ஆளா? பாருங்க, தோற்றம் மனிதனுடைய கண்களை மறைக்கிறது. சில நேரங்களில் அவன் ஏமாற்றப்படுகிறான். இதை நம்ம ஒருபோதும் கவனிக்கக்கூடாது. நாம் தேவன் என்ன சொல்லுகிறார், பிதாவாகிய தேவன் என்ன சொல்லுகிறார் என்ற காரியங்களை தான் கவனிக்கணும். கர்த்தர் சித்தமானால் அடுத்த படத்தை தொடர்ந்து ஒரு நீண்ட படமாக இருக்கிறபடினால முடிக்க முடியல. அடுத்த நாட்களில் இந்த பொய்யான மக்கள் எப்படி பேசி மக்களை கெடுத்தாங்க என்ற காரியத்தை குறித்து பார்ப்போம். கடைசியில் இன்றைக்கு தேவன் நம்ம எப்படி பேசுவாரா அப்படிங்கிற சொல்லி நம்ம என்ன செய்வோம், அந்த பாடத்தை முடிப்போம். ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறதான பரிசுத்த பிதாவே, இந்த நேரத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பிதாவே, நீர் ஆரம்பத்திலே பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் பிதாக்களுக்கு தீர்க்கதரிசிகள் மூலமாய் திருவுளம் பற்றின தேவன், இந்த கடைசி நாட்களில் நீர் சகல சத்தியத்தையும் கிறிஸ்து மூலமாய் வெளிப்படுத்தி பூரணமாய் கொடுத்திருக்கிறீர். இந்த சத்தியங்களை தவிர்த்து தேவன் இன்றும் எங்களோடு பேசுவார் என்று காத்திருக்கிற மக்கள் அறியாமையா இருக்கிறார்கள். அப்படி அறியாமை நீங்க உதவி செய்யுங்க பிதாவே. அவர்கள் சூழ்நிலைகளை பகுத்து பார்க்க, பகுத்து போதிக்கிற நிதானத்தை கொடுக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். பிதாவே, எது நிறைவேறி போனது, எது நடைமுறையில் இருக்கிறது, எப்பொழுதும் எது தொடர்ந்து கொண்டிருக்கிறது, இப்படிப்பட்ட காரியங்களை அறிந்து கொள்ள உணர்வுள்ள ஒரு இருதயத்தை தாரும். பிதாவே, எல்லோரும் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர். ஒரு ஆத்மாவும் செத்துப்போவது உமக்கு சித்தம் இல்லை. ஆகவே எல்லோரும் காணத்தக்கதான கண்களை திறக்க உமக்கு சித்தமானால் திறக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். கேட்கிற பிள்ளைகள் யாவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக.